விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் மதிப்புமிகு டாக்டர் என் சுகபுத்ரா அவர்களின் ஆணைப்படி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு அரவிந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, விருதுநகர் வட்டார வள மையத்திற்குட்பட்டான் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கான மருத்துவ மதிப்பீட்டு முகாம் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்றது. இம்முகாமில் அறுபது மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி சார்பில் ஆண்டுதோறும் பூஜ்ஜியம் வயது முதல் பதினெட்டு வயதுடைய மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கான மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நடைபெற்ற இம்முகாமில் முட நீக்கவியல் மருத்துவர், காது மூக்கு தொண்டை மருத்துவர், கண் மருத்துவர், மனநல மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவர் மூலம் பூஜ்ஜியம் வயது முதல் பதினெட்டு வயதுடைய மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கு அவர்களின் இயலாத தன்மை சதவீதம் குறித்து மதிப்பீடு செய்யப்பட்டு தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மருத்துவ மதிப்பீட்டு முகாமினை விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் அவர்கள் மற்றும் மாவட்ட உதவி திட்ட அலுவலர் திரு திருக்குமார் அவர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் திரு ஜான்சன் அவர்கள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு குமார் ஆகியோர் முகாமினை பார்வையிட்டனர். இம்முகாமிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை வட்டார மேற்பார்வையாளர் திருமதி ஆ ஜமீலா பானு, வட்டார ஒருங்கிணைப்பாளர் திரு இரா ராஜேஷ் பாபு, ஆசிரியர் பயிற்றுநர்கள் மற்றும் இயன்முறை மருத்துவர், சிறப்பு பயிற்றுநர்கள் செய்திருந்தனர்.